இருக்கீங்களா? இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக. இறை அமர்ந்து இறையாட்சி செய்கின்ற இறை மங்கள இறை நிறை மகாசபையிலே இறை உறைவிடமாக கொண்டு உயிர் வாழ்கின்ற உயர் தலமதிலே முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓராற்றலாய் உயர் சூட்சமமாய் சிவலிங்கமாக சித்தலிங்கமாக உயர் லிங்கமாக அமர்ந்திட்ட தலமதிலே சிவநிலை கொண்டு சித்த நிலை கொண்டு அற்புதமாக அகத்தியன் அமர்ந்த அற்புத தலமதிலே 11,000 யுகமாக தவமிருந்து தவத்தின் மேல் தவமிருந்து சிவமாக தவமிருந்து சிவப்பிரபஞ்சமாக தவமிருந்து அற்புதமான சிவமகா வாலை சித்தன் ஜெனித்த அற்புதமான தலமதிலே ஈரேழு 14 லோகங்களும் வந்து கூடி நிற்கின்ற உயர் உன்னத தலமதிலே உத்தம மகா தலமதிலே மும்மூர்த்திகள் முப்பெருந்தேவிகள் என அற்புதமாக சூழ்ந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற உயர் தலமதிலே உன்னத தலமதிலே தேவர்களும் சித்தர்களும் அழைத்தவுடன் வந்து ஆசி அருளி அற்புதம் நிகழ்த்தி அலா உலாவி கொஞ்சு குழாவி அருள்மொழி சிவமொழி சித்தமொழி உயர் இறைமொழி பேசி மகிழ்கின்ற உயர் தலமதிலே பரந்தாமனுக்கு 10 அவதாரத்தை கொடுத்தவனுக்கு திருப்பாற்கடலிலே அன்னையர்களுடன் அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துவனுக்கு நடந்திட்ட ஏகாதசி உன்னத உயர் பூஜையிலே நடந்தேறிய சிறந்தேறிய அத்தகைய புனர்ஜென்ம கோமாதா பூஜை முதல் மகிழ்ந்திருந்த கணங்களெல்லாம் அமர்ந்திருந்த கணங்களெல்லாம் ஆசி கொடுத்த கணங்களெல்லாம் தவம் இருந்த கணங்களெல்லாம் தவசிவ யோகிகளெல்லாம் சிவவன சித்தர்களாம் ஒன்றாக கூடி பரந்தாமன் உரை கேட்க மகிழ்ந்திருக்கின்ற அற்புதமான தருணமதிலே பார்வோட்டும் மகாசபையிலே பாராள வந்த சபையிலே பேறு பெற்ற பெருமகா இறை நூல் அமர்ந்த சபையிலே இறை சித்தனாம் அகத்தியன் அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற ஆசானாய் அமர்ந்து அலா உலாவி ஞான ஒளி உரைக்கின்ற அற்புதமான தலமதிலே பெற்று கொடுத்த பெருமகா நூலாம் பேரானந்த வடிவமாக அமர்ந்திட்ட சிவமே நூலாக வந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத புதையல் வழியாக பரந்தாமனுக்கு நடந்தேறிய விஸ்வ சிவ சபையாக காட்சியளித்த இந்நாளிலே அற்புத பூஜை முறைகள் கண்டு அபிஷேக நல்முறைகள் கண்டு மகிழ்ந்திருக்கின்ற எம்பெருமானை நாராயண பெருமானை திருப்பார் கடல் கொண்டவனை திரு தேவியர்களை இணையாக கொண்டு அமர்ந்திருக்கின்ற அற்புதமான உன்னத உயர் சூட்சமதாரியை வருக வருக என, வருக வருக என ஆதி நாராயண பெருமானே வருக, அற்புத நாராயண பெருமானே வருக, சிவநாராயண பெருமானே வருக, சித்த நாராயண பெருமானே வருக, தசநாராயண பெருமானே வருக, லக்ஷ்மி நாராயண பெருமானே வருக, பிரபஞ்ச நாராயண பெருமானே, பிரபஞ்ச சபை அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற மகாவிஷ்ணுவே வருக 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 என திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிங்கி வணங்கி திருக்கணங்களெல்லாம் மகிழ்ந்திருக்க ஈரேழு லோகங்களும் கண்டு வியந்திருக்க வருகவே வருக வருகவே வருக என வரவேற்கிறோம். ஓம் நமோ நாராயணாய, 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 ஆதி நாராயணாய, லக்ஷ்மி நாராயணாய, சிவநாராயணாய, சித்த நாராயணாய, ஓம் நமோ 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 நாராய நாராய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. எல்லாரும் சொல்லுங்க, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
லோக நிலைகளை ஆளும் வலிய வல்லமை கொண்ட நிலைதனை அவதார நிலையாய் அவன் நிலையை பெற்ற சித்தன் அமர்ந்த சபைதனிலே யாம் இருகரம் உயர்த்திய சரண் கொண்ட நிலையில் அருள் காட்சி தந்தவன் இறைவடிவாய் அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
உயர் சரணாகதியின் தத்துவம் எழுகின்ற பொழுது, அத்தத்துவம் எழுகின்ற பொழுது எழுந்த அற்புத ஆற்றலது, இறுதி நிலை கொள்ளா ஆற்றலது வழங்கிய நிலைதனில் எமை கண்டவள் அமர்ந்த சபைதனில் அவன் நாயகர்களாய் வீற்றிருந்து அருள்நிலையில் தவம் கண்ட சபைதனில் அக்குருச்சேத்திர நிலை கொண்டவனாய் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
உயர் நிலை கொண்ட இறை பிரபஞ்ச மகா வேலையாம் அருள் பிரம்ம நிலை கொண்ட வேலை முதல் துவங்கிய ஆர்ப்பாட்ட ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புத பிரபஞ்ச மகாசபை தனிலே துவங்கிய அருள் பிரபஞ்ச கோமாதா பூஜை தனில் வந்து அமர்ந்தோம் யாம் சமேத நிலையாய் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
உயர் இறை அவதார நிலை கொண்ட சித்தனது நிலைதனை ஏற்றிருந்து அவன் அருள்நிலை கரங்களுக்குள் இருக்கும் கணங்களின் ஆற்றல் தனை உணர்ந்த சீடர்களின் நடுவே யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
அவன் நிலையே இவன் நிலை, இவன் நிலைதான் சிவன் நிலை என்றுரைத்த சபைதனிலே, என்று உரைக்கப்படும் சபைதனிலே அவ் உரை நிலையாய் உணர் நிலையாய் ஏற்று வந்தவர் நடுவே யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஆற்றல் கொண்ட அவதார சித்தனாம், அருள் நிலை கொண்ட இயல்பு நிலை சித்தனாம், ஏற்றமது கொண்ட திருவாய் தனிலிருந்து உதிக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளின் வடிவமும் கீத உபசார நிலைகளாய் தன் திருவாய் நிலைகளிலிருந்து ஆசி நிலைகளை உதிர்க்கும் சிவமகா வாலை சித்தனே ஆசி வழங்குகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஏற்றமது காணும் இறை சபைதனிலே உயர் இறை மகா சூட்சமத்தினால் தன்கரம் சூட்சமம் கொண்டு யுகமாற்ற நிகழ்வே அம்மாற்றம் என்று தன்னை மாற்றிய நிலையில் அமர்ந்த சித்தனை ஏற்றுக்கொண்டமர் சீடர்களின் நடுவே அமர்ந்திருக்கும் நற்சீடர்களே வாழ்த்துகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
எங்கும் இறை கானம் ஒளித்திருக்க, பிரபஞ்சம் முழுவதும் இறை கானங்கள் ஒலித்திருக்க, அவ் இறையே கானமாய் ஒலிக்கும் ஆற்றலை இயல்பு நிலையில் சித்தனுக்குள் இருந்து ஒலிக்கும் ஆசி நிலை மொழி கானமாய் எழும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் வந்து அமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அமர்ந்தவன் இவனே, அழைத்தவன் சிவனே என்று உணர்ந்தோர்களின் நடுவே யாம் அவனாய் வந்து அமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
இருநிலை வேற்று நிலை அல்ல, வேறு நிலை அல்ல, இரண்டும் ஒரு நிலை என்று உரைக்க உரைக்கும் அற்புத ஆதி கைலாய விஸ்வ சிவ சூட்சம நூல்தனில் வந்து அமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஆறு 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 பூஜை தனிலே அற்புத நிலை கொள்ளா ஆற்றலெல்லாம், அற்புத நிலை கொள்ளா ஆற்றல் லோகங்களில் அங்கு நிலை கொள்ள இயலாத ஆற்றல் எல்லாம் தன்னை ஈர்ந்து தன்னை கிரகித்துக் கொள்ளும் ஆற்றல் கொண்ட நற்பூஜைதனில் விஸ்வ சிவ சபையாம் இச்சபைதனிலே நடைபெறும் ஏகாதசி பெருவிழாவிலே வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
அமர்ந்த கணங்களின் ஆற்றலுக்குள்ளிருந்து தவம் கண்ட திருக்கணங்கள் எல்லாம் உயர்தவம் காணும் அற்புத சித்தனுக்குள் அத்தவ நிலையை கண்டு உணர்ந்து அவனுக்குள் இருந்து ஆர்ப்பரித்து எழுகின்ற உபதேச நிலைகளில் ஒவ்வொரு வார்த்தை நிலைகளுக்குள் ஒவ்வொரு கணங்கள் உள்ளிருந்து கூறும் ஆசி மொழியாக அது உள்ளிருந்து எழுந்து கொண்டிருக்கின்ற ஆற்றல்தனை உணர்ந்த யாம் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஆற்றல் கொண்ட சிவசோலை திரு தோரண வாயில்தனிலே அமர்ந்திருக்கும் அற்புத கணங்கள் எல்லாம் ஆசி நிலைமொழி அதன் திருவாய்மொழி கேட்கின்ற முதல் கணம் முதல் எழுத்தொளி பிறக்கின்ற வேளைதனிலே அங்கிருந்து புறப்பட்டு வந்து அமர்கின்ற சிவகூரை தலமது காணா நிலைதனில் மற்றும் ஒரு பரிமாண நிலைகளில் அமர்கின்ற சிவகூரை கைலாய கூரையாய் மாறியிருக்க அக்கணங்கள் எல்லாம் உள்வந்து அமர்கின்றன சித்தனே என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
சூட்சமத்தில் அமர்ந்தோர்களின் எண்ணிக்கை ஆழ்வார்கள் நிலை கொண்ட அத்தகைய இருநிலையாய் இருந்த பொழுதும் பல்வேறு பரிமாண நிலைகளில் அமர்ந்திருக்கும் ஆற்றல் பிரபஞ்ச ஆற்றல்கள் என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
இங்கிருந்து ஆற்றுகின்ற உரை ஆடல்கள் அது இறை உரை ஆடல்களாய் ஏற்றுக்கொள்கின்ற மானிடர்களுக்குள் சிவம் ஆடல் நடனமிடுகின்றான் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
இவ்வுரை இறை உரையே என்று கேட்டு அமர்கின்ற சீடர்களின் நடுவில் அவர்களுக்குள் தலம் கேட்டு அமர்கின்றான் ஆடல் அரசன் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அமர்கின்றான் ஒவ்வொருவர் சரீரம் அதிலும் ஒவ்வொருவர் அருகாமையிலும் அவன் சிரசிலும் அமர்கின்றான். கங்கையாக சர்ப்பமாக அமர்ந்து அருள் கணங்களினுடைய காட்சிகளை வழங்குகின்றான் சிவம் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
எங்கடா மகாவிஷ்ணு சிவத்தை பற்றி உரைப்பான்? எவ்வாலயம் அதில் எவ்வுரையாடல் நிலைகளில் விஷ்ணு பகவானுடைய ஆற்றலை உரைப்பவன் சிவத்தை பற்றி உரைப்பான். அவ் இரண்டு நிலைகளையும் ஒரு உரைக்குள் அடக்கப்பட்ட ஆற்றல் கொண்ட தலமே ஆதிகைலாய இறை சபை தலம் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
குறுக்காகவும் நெடுக்காகவும் இடுகின்ற அற்புத நிலை எங்கு சென்றாலும் எங்கு சென்றாலும் அவ் இரு நிலைகளை ஒரு நிலை என்று பரப்புகின்ற ஆற்றல் கொண்ட ஆதி கைலாய விஸ்வ சிவசூட்சம நூல் இந்நூல் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நூல்தனை தாங்குபவன் பிரபஞ்சத்தை தாங்குகின்றான். அந்நூலை தாங்குபவனை தாங்குபவன் அந்நூல் பெற்று தாங்கி இருக்கும் சிவமகா வாலை சித்தனை தாங்கி நிற்பவன் பிரபஞ்சத்தை தான் தாங்குகின்றான் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அப்பிரபஞ்சத்திற்குள் தானடா அத்துணை நிலையும் இருக்கின்றது. உன்னிலை வேற்று நிலை ஆகவே வேற்று நிலையாக உன் பார்வை இருக்கின்றது. ஒரு நிலையாய் இருந்து பார், உன் நிலைக்குள் ஒரு நிலையை கொண்டு பார், கண்டு பார், அவ்வொரு நிலையே சிவநிலை என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவனுக்குள் இருந்து பிறந்த ஆற்றலுக்குள் இருந்து வளர்ந்த பிண்டங்களே அவன் ஆற்றல் தான் என்று நினைக்கின்ற பொழுது அவனாக மாறுவீர்கள் சிவனாக என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நிலையை உரைக்க உரைக்கின்றான். ஆதியிறை சூட்சம நூலிலிருந்து சித்தகணங்கள் உரைக்க உரைக்க மொழி உரைக்கின்றன.
உரைக்காது இறைக்காது ஆர்ப்பாட்ட நிலையில்லாது உரைக்கின்றான் சித்தன் என்று கூறுகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஆணித்தனமான ஆற்றல் கொண்ட ஆன்மீக தத்துவ நிலைகளை தனக்குள் இருந்து உரையாடுகின்ற ஆற்றல் பெற்றவன் தான் சிவமகா வாலை சித்தனின் சீடன் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வுரை எங்கிருந்து வரும்? அவ்வுரை எங்கிருந்து வரும்? உனக்குள் சித்தன் உறைவிடம் கொண்டால் உரை வரும் இறையாய் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வுறைவிடம் அமைக்கும் இடம்தனை தேர்ந்தெடுக்க, அவ்வுறைவிடம் அமைக்கும் இறையமரும் உறைவிடம் தன்னை தேர்ந்தெடுக்க தலம் நோக்கி வாருங்கள் என்று அழைக்கின்றான் சித்தன்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வரைகூவல் நிலை, இவன் உரைத்தவாறு அது அறைகூவல் நிலை, அது சிவம் அமர்ந்த அறையிலிருந்து கூவலிடும் அறைகூவல் நிலை என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
சிவம் அமர்ந்த அறை எங்கு இருக்கின்றதடா? தேடி தேடி அலைகின்ற மானிடர்களே, எங்கு தேடியும் இல்லாத நிலை உனக்குள் இருக்கும் உறைவிடம் சிவ இறையிடம் தானடா என்று உரைக்க உரைக்க உமை அழைத்து அதனை உமக்கு அடையாளம் காட்டும் சித்தன் அழைக்கின்றான் அறைகூவல் விடுத்தென்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஏற்றம் அது எங்கிருந்து பிறக்கின்றது? நீ இறங்கும் நிலையில் ஏற்றம் பிறக்கின்றது என்று உரைக்கின்ற அகத்திய இலக்கணத்தை வாங்கி தாங்கி நிற்கின்ற சித்தனை தாங்கி நிற்கின்ற சீடர்களே, அகத்தியனாய் இலக்கணமாய் இறையாய் ஆன்மீகமாய் தத்துவமாய் சிவமாய் பிரபஞ்சமாய் நூலாய் வலம் வரலாம் என்று உரைத்து ஏற்றம் கொண்ட அற்புத சித்தனவன் கரமதிலிருந்து அவன் ஆற்றல் பெறும் சீடர்களே வாழ்த்தி அமர்கின்றோம் பரந்தாமன்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஆதிநாராயணாய சிவநாராயணாய சித்தநாராயணாய பிரபஞ்ச நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. லட்சுமி நாராயணாய. ஓம் நமோ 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 நாராயணாய. லட்சுமி நாராயணாய நரசிம்ம நாராயணாய சிவநாராயணாய விஸ்வநாராயணாய. ஓம் நமோ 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 பிரபஞ்ச மகா நாராய திருவடி போற்றி போற்றி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.